ஸ்டாலின் அரசின் அலட்சியத்தால் விமான நிலையங்களில் போதைப்பொருள் ஊடுருவல் அதிகரித்து வருவதாக மத்திய சுங்கத்துறை கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. நவம்பர் 2024 முதல் நவம்பர் 2025 வரையிலான கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் சென்னை, திருச்சி உள்ளிட்ட விமான நிலையங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளன. இதற்கு முக்கிய காரணம் தமிழக அரசின் ஒத்துழைப்பின்மை என கடுமையாக விமர்சித்துள்ளது மத்திய சுங்கத்துறை. போதைப்பொருள் கடத்தல் தடுப்பில் மாநில அரசின் அலட்சியம் தாய்லாந்து, மியான்மர், ஆப்பிரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருட்கள் ஊடுருவுவதை ஊக்குவிப்பதாக உள்ளதாகவும், இது இளைஞர்களின் எதிர்காலத்தை அழிக்கும் விஷப்போக்குவரத்தாக மாறியுள்ளதாகவும் கூறுகிறார்கள் சுங்கத்துறை அதிகாரிகள். சென்னை விமான நிலையத்தில் இந்த ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி தாய்லாந்து வழியாக மலேசியாவில் இருந்து வந்த 3 பயணிகளிடமிருந்து 30 கோடி ரூபாய் மதிப்பிலான 30 கிலோ ஹைட்ரோபோனிக் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. அதேபோல அக்டோபரில் 33 கோடி ரூபாய் மதிப்பிலான ஹைட்ரோபோனிக் கஞ்சாவும், ஜூனில் தாய்லாந்து விமானத்தில் வந்த இந்தோனேசியரிடமிருந்து 30 கோடி ரூபாய் மதிப்பிலான 3.3 கிலோ கொக்கைன் பிடிபட்டது. செப்டம்பர் 2024 110 கோடி ரூபாய் மதிப்பிலான 112 கிலோ பியூட்டோபெட்டரின் என மொத்தத்தில் சென்னை விமான நிலையத்தில் மட்டும் பல நூறு கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் பிடிபட்டுள்ளது. திருச்சி விமான நிலையத்திலும் விதிவிலக்கில்லாமல் பல கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளன. இந்த சம்பவங்கள் போதை கடத்தல் வலையமைப்புகளில் தமிழகத்தை ஹப்பாக பயன்படுத்துவதை வெளிப்படுத்துகின்றன. உயர்நீதிமன்றம் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு குழு அமைக்குமாறு ஸ்டாலின் அரசுக்கு உத்தரவிட்டுள்ளதும் அரசின் அலட்சியத்தையே சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனாலும் திருந்தாத திமுக அரசு தற்போது வரை போதைப் பொருட்களை ஒழிக்க உரிய நடவடிக்கை எடுக்காமல் விளம்பரத்தில் மட்டுமே மூழ்கியிருக்கிறது. பொம்மை முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் வெளிநாடுகளில் இருந்து வரும் முதலீடுகள் தடைபட்டாலும் போதைப் பொருட்கள் தவறாமல் வந்துவிடுவதாக விமர்சிக்கிறார்கள் மக்கள். தமிழகத்தில் பரவி வரும் இந்த போதைப்பொருள் விற்பனையாளர்களின் நெட்வொர்க் பற்றிய தகவல்களையோ அதை தடுக்கும் நடவடிக்கைகளிலோ ஸ்டாலினின் ஏவல் துறை துளியும் முன்னெடுப்பை எடுக்க தயங்குவது ஏன்? ஆளும் அரசின் அரசியல் தலையீடு இல்லாமல் எப்போதும் இல்லாத அளவில் கடந்த 4 ஆண்டுகளில் போதை கலாச்சாரம் விதவிதமான பெயர்களின் கீழ் ஊடுருவ வாய்ப்பே இல்லை என மக்கள் கண்டன குரல்களை எழுப்பி வருகின்றனர். ஏற்கனவே திமுகவின் அயலக அணி நிர்வாகி ஜாபர் சாதிக் போன்ற கொடூர சமூக சீர்கேட்டாளர்களுக்கு கட்சிகளில் பதவி கொடுத்து போதைப் பொருட்களை சுதந்திரமாக உலாவ விட்டு ஒரு ராட்சச அரக்கனை போன்று ஆட்சி நடத்துகிறது ஸ்டாலின் மாடல் திமுக. ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கும் தமிழக ஏவல் துறை தமிழகத்தின் போதைப்பொருள் விற்பனை வளையத்தை வளைத்திருந்தால் இதுபோல் போதைப்பொருள் இறக்குமதிகள் நடந்திருக்கவோ அல்லது தொடர்ந்து இருக்கவோ வாய்ப்பில்லை. போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த திமுக அரசு உடனடியாக ஒத்துழைப்பு தந்து மத்திய மாநில ஒருங்கிணைப்பை அவசியமாக்க வேண்டும். இல்லையெனில் தமிழ்நாடு சர்வதேச போதை கடத்தல் கேந்திரமாக மாறும். இளம் தலைமுறையின் எதிர்காலம் ஹைட்ரோபோனிக் விஷத்தால் அழியும் எனவும் எச்சரிக்கிறார்கள் அதிகாரிகள்.